ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நாம் வந்து அந்த அந்த மரண தண்டனை அந்த அருளானந்தருக்கு மரண தண்டனை கொடுத்தாங்கல்ல, அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பைய பையன் நடக்கிறோம். வாங்க போனோன்னு அந்த இடத்த காட்டுறோம். வாங்க
வச்சு எடுத்துக்கிற வேண்டியதான்.
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் அந்த இடத்த பார்த்துட்டு வரோம்.
ம் சொல்லுங்க.
வாங்க.
ம்.
போயிட்டு இருக்கியா, அவ்வளோதான்.
ரொம்ப கோவப்படுறாரு.
ஏன் என்ன என்னமோ இந்த இந்துக்கள் கோயில்ல செஞ்ச மாதிரி செய்யறாங்க.
முந்தியெல்லாம் இப்படி இல்லை. இப்போ சொல்கிறாரு பாருங்க, முந்தியெல்லாம் தா போக்கா போய்கிட்டு இருந்தோம்.
ஆ
இப்போ கவர்மெண்ட் இதை வந்து கவர்மெண்ட் இதாகிட்டு ஆயிடுச்சு. முதல்ல எல்லாம் சாதாரணமாக போயிட்டு வருவோம். இப்போ வந்து கவர்மெண்ட் இதுக்குள்ளே வந்துருச்சு போல. ஆனால் எல்லாம் கேட் போட்டுட்டாங்க. இருந்தாலும் வாங்க, நாங்கள் அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு எங்களை விரட்டுறாங்க. இருந்தாலும் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுக்கு கட்டாயம் அந்த இடத்த காட்டணும்ல, அதனால தான் வரோம்.
இங்கெல்லாம் பார்க்கறதுக்கு
ம் வாங்க, அடிக்கடி அப்போல்லாம் இந்த இது இல்லை.
டேய்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் பெருமாறி நாட்டு மாடுகள் தான். இங்கே பாருங்க, நாட்டு மாடு தான்,
ம் பூராமே நாட்டு மாடுங்க தான்.
குட்டி குட்டியா இருக்கு.
ஏன்னா இந்த ஏரியாவுக்கு இதுதான் வளரும்.
நாட்டு மாடு.
நம்ம சிந்து மாடு அந்த மாடெல்லாம் ஜெர்சி மாடெல்லாம் வந்தாலும் தாங்காது வெக்க.
ஐயா
ம். வாங்கக்கா, சொல்லுங்கக்கா.
ராமேஸ்வரத்தில் எப்படின்னா ஒரு தீவு, நான் ராமேஸ்வரத்துக்குள்ளே ஒரு தீவு இருக்கான்.
ம். ம்.
இப்போ ஆடுகளை வந்து சின்ன ஆட்டுக்குட்டியோட ஒரு நூறு ஆடை கொண்டு போய் அந்த தீவுக்குள்ளே விட்டுருவாங்க.
ம்.
அந்த தீ அந்த ஆடுகள் வந்து பெருசான உடனே ரம்ஜான் நேரத்தில் கூட்டு கொண்டு வருவாங்க.
ம்.
அந்த தீவுக்குள்ளேயே அதுங்க மேயுங்க.
ம். ம். இந்த கதை சொல்லுங்க.
ஆ
அந்த இப்போ எங்களுக்கு சொன்னீங்களே ஒரு கதை, இவர் அருளானந்தர் கதை, அதை அப்படியே சொல்லுங்க, அப்படியே வீடியோவில் போடுறோம்.
அது மாதிரி என்னது? ஆ அருளானந்தர், அந்த அருளானந்தர் தான் அங்கனுக்கு சொன்னனே.
அங்கிட்டு இல்லையா, இங்கிட்டு இருக்கான்.
அது எடுக்கலை நான்.
ஆ எடுக்கலையா? சரி.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அருளானந்தருடைய இது சரித்திரம்னா, அருளானந்தர் வந்து
ம்.
ஆ இங்க போடுற தண்ணி போட்டிருக்காங்க.
ஆண்டவர் பற்றி சொல்கிறதுக்காக ஊழியத்துக்கு வந்தார்.
ம்.
வரும்போது சேதுபதி ராஜா, ராம்நாடு சேதுபதி ராஜாட்ட போய் அவருடைய குற்றத்தை அவர் சொன்னார்.
ம்.
உடனே அவருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. அந்த மரண தண்டனை கொடுத்ததுனால அவரை வந்து இங்கே தான் மரண தண்டனையே ஓரியூரில் நிறைவேற்றினாங்க.
ம்.
அவருடைய தலை விழுந்தது தான் அந்த இடம்.
ம்.
அவரை க கொலை செஞ்ச இடத்துக்கு தான் போகிறோம். அவரை கல் மரத்தில் வெட்டுனாங்கல்ல, அந்த இடத்துக்கு போகிறோம்.
ம்.
அங்கேருந்து அது வர வெறும் செம்மண்ணாக தான் இருக்கும். அவருடைய பிளட்டு பட்ட இடம் பூரா செம்மண்ணாக இருக்கும்.
ம்.
அந்த இடத்துக்கு தான் போகிறோம். வாங்க, என்னத்த நடக்க போகிறாங்கன்னு தெரியலையம்மா. அவங்கள கூட்டிட்டு வரணுன்னே கூட்டிட்டு வந்து எப்படி நடக்க போகிறோம்?
ஆசாக்கு நத்த கூடு பார்த்திருக்கியா? நத்த நர நகரதை பார்த்துருக்கோம்.
ஒரு உண்டியல் ஒன்று வச்சுருந்தாங்க அந்த கல் அந்த இதுக்கிட்ட. அது வர அண்ணன் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். அது இஸ்ரேல் அவங்க அப்பா இஸ்ராஜ் இருக்காங்கல்ல.
ம். ம்.
நாங்கள் இப்போ அந்த ஓரியூருங்கிற இடத்துக்கு வந்துட்டோம்.
தலைய சமாதியா கட்டி வச்சிருக்காங்க. மூடி வச்சிருக்காங்க.
இவர் தான் அருளானந்தர்.
உருவத்தை சிலையா வடிச்சு வச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க, இவர் தான் அருளானந்தர்.
தலை ஒரு பக்கமும் அந்த வாடிய கொண்டு வந்து கழு மரத்துல குத்தி வச்சிருக்காங்க.
இவரை வெட்டின இடம் அங்கே ரொம்ப தூரத்தில் இருக்குது. நாங்கள் முடிஞ்ச வரை நடந்து போய் காட்டுறோம் அந்த இடத்துல.
அவரு அந்த அங்க இருந்து அந்த மண்ணை கொண்டு வந்து இங்க சேர்த்து வச்சிருக்காங்க.
இது வந்து அவருடைய தலை விழுந்த இடம். இங்கே அங்கே அங்கே ஒரு ஆலயத்தை எழுப்பியிருக்காங்க.
வர்றவங்க அதை பார்த்துட்டு அங்க ஜெபம் பண்ணிட்டு மண்ணை எடுத்துட்டு போவாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸ்கூலு, ஆ இதெல்லாம் ஸ்கூல்.
சரி சரி, ஒரு பேக் வச்சிருக்க ரெண்டு பேரும் கொண்டா கொண்டா வேணாமா, தூக்க முடியாது.
வாங்க வாங்க, உங்களை கூப்பிட்டு போகிறோம்.
செல்வி அக்காட்ட சபலா கொடுத்து அது ஏன் அதை கூட போறது என்ன லேசா இருக்கிறதா
ஏன் என்னக்கு ஏன் உன்னது இவ்வளவு வெயிட்?
அவங்கள்ட்ட கேளுங்க, எங்கிட்டு பாதைன்னு. இந்த இங்கிட்ட நினைக்கிறேன். அக்கா பாதை எதுக்கா இருக்கிறாங்க? வேப்ப முத்தை பிறக்கிறாங்க.
இருங்க இப்போ.
இது அவங்கள்ட்ட கேட்கலாம் வா. அக்கா, அந்த வேப்ப முத்துல எனக்கு செய்யுங்க?
விக்குவாங்க அங்க எல்லாம்.
அதான் ஒரு படி படி கணக்கு ஊத்துறீங்களோ? ஆ
விக்குவாங்க அங்க.
இதை காட்டுங்க. இந்த எப்படி இங்கே பாருங்க, கொண்டாங்க கொண்டாங்க வீடியோ. இங்கே பார்த்தீங்களா, வேப்ப முத்தையெல்லாம் எடுத்து ஒரு படி கணக்கில் விற்றுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்க பக்கம்
இங்கே பாருங்களேன், இதெல்லாம் உங்களுக்கு இப்போதைக்கு இது ஒரு இது மாதிரி ஒரு சின்ன வேலைகள் மாதிரி, இது ஒரு தொழில் மாதிரி தான்.
ஆ வேலை தான் வேலை தான்.
இந்தாங்க திண்டுக்கல் வாங்க. ஆ ஆ ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் வாங்க.
அப்பா ஆ ஓகேங்க.
ஒரு முக்கியமான இடங்கள்லாம் எடு, ஏன்னா அங்கே திட்டோட
ம்.
இங்கே தான், இங்கனக்குள்ள தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லக்கா, இது இது பண்ணி விடுவாங்க.
இந்த இடம் தான், இங்கே தான் அந்த இதை தீர்ப்பச்சு கொடுத்த இடம்ன்றாங்க. இங்கே பாருங்க மண் இந்த இடத்துல எல்லாம் செம்மண். அங்கிட்டலாம் பாருங்க வெள்ளை மண், அதை காட்டு. அங்கிட்டு பாருங்க வெள்ளை மண், இங்கிட்டும் பாருங்க அந்த பக்கமும் வெள்ளை மண்ணு தான். இங்கனக்குள்ள மட்டும் சிவப்பு மண்ணாக இருக்குது. இருங்க நோண்டி இந்த இந்த குழி நோண்டி காட்டுறேன். காட்டுல ஏ காட்டியா அல்லு அல்லு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடமே எங்கே நோண்டுனாலுமே இங்கே பாருங்க சிகப்பாக தான் இருக்குது. காட்டுல
இந்தா.
இந்த
இங்கே பாருங்க, கிட்ட காட்டியா, நல்லா க்ளோஸில் காட்டு.
ம் ம் ம்
இந்த மண்ணை
இங்கே பாரு
இந்தா இந்தா.
அள்ளி தானே முடிச்சு போட்டு
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த இங்கே சிவப்பு மண்ணா, அந்த அந்த பிளட் இடம் பட்ட இடம் பூரா ரெட்டாக தான் இருக்கும்.
எங்க பாப்பா? இந்த மண்ணை தள்ளி
அந்த பக்கம் அந்த பக்கம்லாம் வெள்ளையாக தான் இருக்கும். அந்த சொட்டு சொட்டாக அந்த பிளட்டு எவ்வளோ வர போச்சோ அது பூரா ரத்த மண்ணாக தான் இருக்கும்.
என்ன பண்ண போறீங்கன்னா?
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே நாங்கள் இவ்வளோ தூரம் நடந்து வந்து இந்த இதை காட்டுறோம். இன்னுமே அந்த உடல் இருந்த இடத்த அடக்கம் பண்ணியிருக்க இடத்த காட்டுறோம்.
அவ்வளோதானாக்கா?
ஆமாம், ஒரு வந்தோம்லனே ஒரு காணிக்கை பெட்டி வச்சுருந்தாங்கல்ல, அதை இப்போ நான் சிலுவையாக வச்சுட்டாங்க.
ஆமா பாப்பா.
இந்த மாதிரி அதையும் மெழுகுட்டு இந்த இருக்கு அந்த பெட்டி, ஆகா இந்த இருக்கு பாருங்க அந்த காணிக்கை பெட்டி.
கரண்ட்ல கூட்டிட்டு போனியா?
அதானே இப்போ கவர்மெண்ட் இதாங்க இது பண்ணி எல்லாம் மரங்களை சுற்றி.
இல்ல நீங்க போய் ரொம்ப வருஷம் இருக்குங்களா?
ஆ அண்ணே சமம் பண்ணி அவர் கண்ணுக்குள்ள கண்ணுக்கு முன்னாடி
அதான்.
தூக்கி கரண்ட் கம்பியில சொருவிடு.
தெருக்கலையும் சொல்லிட்டு வந்து வேண்டியது.
தூக்கி கரண்ட் கம்பியில சொருவிடு.
வாங்க
டீ ஒதுங்கிக்கப்பா.
ஆ வாங்க ஜோமண்ணா. அண்ணே வாங்கண்ணே, அண்ணே வாங்க, எனக்கு ஜோமண்ணலாம்.
ம். ஆ.
இந்த ஜனங்களும் ரட்சிப்புல வரணும்னு ஜோமனுங்க வாங்க.
மண்ணையும் எடுத்து கட்டி கட்டி விட்டுருக்காங்க. ஆமா ஆமா.
வாங்க.
என்ன வேண்டுறாங்களோ அதை கட்டி விட்டுருக்குறாங்க.
நான் பிரதர்.
ஆ வாங்க வாங்க.
சோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும்
உமக்கென்றும் சோத்திரம் இயேசுநாதா, சோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் சோத்திரம் இயேசுநாதா.
ஆ, சோத்திரம் இயேசு, இயேசுநாதா, சோத்திரம்
சோத்திரம் செய்கிறோம் நின்னடியா திருநாமத்தின் ஆதரவில்.
நாமத்தின் ஆதரவில் தோத்திரம் செய்.
சோஸ்திரம் செய்கிறோம் நின்னடியா திருநாமத்தின் ஆதரவில்.
நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி.
சோத்திரம் ராஜா.
ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமக்கென்று ஊழியம் செய்த சீசர்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேவன் ஆண்டவரே, இந்த பகுதியிலும் கர்த்தர் இந்த மகனை இந்த இடத்திலே கொண்டு வந்து ஆண்டவரே நிறுத்தி, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஆண்டவரே துன்பத்தையும் ஆண்டவரே மரணத்தையும் சந்தித்து ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி, ஆண்டவரே இந்த பகுதியில் இருக்கிற மக்களெல்லாம் ரட்சிக்கப்படும்படி ஆண்டவர் கிரியை செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே இன்னும் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் ரட்சிக்கப்படும்படி, உம்மை ஆராதிக்கும்படி ஆண்டவர் கிரியை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இவருடைய மனக்கண்களெல்லாம் திறக்கப்படட்டும். ஆண்டவரே இவருடைய கர்த்தர் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பமும் ரட்சிக்கப்படட்டும். இதை பார்க்கிற ஆண்டவரே இங்கு வருகிற ஒவ்வொருவரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே உம்மை ஆராதிக்கும்படி, உம்மை தொழுது கொள்ளும்படி கர்த்தர் கிரியை செய்யும். ஆண்டவரே எங்களை இந்த இடத்திற்கு மீண்டும் எங்களை கொண்டு வந்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
என் ஆத்துமாவே
துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி.
நாத்துமாவே கர்த்தரை
என் ஆத்துமாவே
துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதேயும். ஆமென்.
நீ தாண்டா லாய்க்கு உங்க அப்பச்சிக்கிட்ட பேசுறது என்ன?
அம்மா வாங்க, ராம வீட்டுல கடைக்கு வாங்க.
ஆமா, போய் ஒரு கேரி பேக்கு வாங்கிட்டு வர சொல்றான். நம்ம ஓரி ஊர்ல போய் ஒரு கேரி பேக்கு வாங்கிட்டு வர சொல்றான். இந்த பணம் பழத்தை எடுத்துட்டு போ.
ம்.
ரெடியா?
ஆ ரெடிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you. இதை.